நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள
அதனால அதற்காக தெய்வம் தேவைப்பட்டது.
நமக்குள்ளவே இருந்து தெய்வம் வழி நடத்துறதால நமக்கு அது தேவை. நமக்குள்ளவே இருந்து வழி நடத்துறது
வழிநடத்தும்.
நானே தெய்வம்
தெய்வம்ன்றதால நம்ம அதை ஃபாலோ பண்ணணுமா, அந்த வழி நடத்துது அப்படின்னு நினைச்சுக்கணும்.
இல்லப்பா, கேள்வி என்னன்னா, தெய்வம் இல்லைன்னாலும் நம்மால என்ன பண்ண முடியும்?
முடியும்.
வாழ முடியும். ஏன் உனக்கு தெய்வத்தை காமிச்சாதான் ஒழுங்கா இருப்பியா? தெய்வம் இல்லைன்னா நீ ஒழுங்கா இருக்க மாட்டியா? அதுதான் கேள்வி.
அது
மகரிஷியோட பெரிய கேள்வி அதுதான்.
அது
நம்ம செய்யற தப்பு யாரு பார்க்கலனாலும் மேல இருக்க தெய்வம் பார்த்துட்டு இருக்காங்க.
தெய்வம் பார்க்க
அது ஒரு நம்பிக்கை
ம்.
அது ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டாங்க.
இல்ல.
அதுதான் நான் சொன்னேன்,
ஒரு பயம்.
சரி, இப்ப நீங்க உங்களுக்கு தெய்வத்தை காண்பிச்சாங்க, தப்பு பண்ணாம இருக்கீங்களா?
பழக்கத்தின் வழி.
இல்ல, இந்த பிறவியோட நோக்கத்தை அடையிறதுக்கு தெய்வம் வந்து வழி காட்டும்.
கடவுள்.
காட்டும்னு நம்புறோம்.
நம்புறோம்.
ஆ.
அதுதான் சொன்னேன், நானும் பழக்கம் சொன்னேன்.
நம்பிக்கை.
பழக்கத்துக்கு அடிமையாயிட்டேன்.
நம்மளுடைய
இப்போ கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தெய்வம் இல்லைன்னா வாழ முடியுமா முடியாதா?
முடியும் முடியும்.
சரி, தெய்வம் சொன்ன மாதிரியாக என்னால வாழ முடியுமா முடியாதா? தெய்வம் இல்லைன்னா
முடியாது.
ஏன் முடியாது?
அதுல வாழ்க்கையில
அது ஒரு
எத்தனையோ பேர் கடவுள் இல்லைன்னு சொல்றவன் எல்லாம் வாழ்றான் இல்லையா? நல்லா தானே இருக்கான், நல்லா தானே வாழ்றான். ஆமா, ரொம்ப நல்லா இருக்கானே. அப்போ கடவுள் இல்லைன்னு சொல்றவன் ரொம்ப நல்லா இருக்கான். ஏன்னா அவன் அறிவின் வழி எதை யூஸ் பண்றான்? நீ கும்பிடுற மாதிரி நான் ராவுகாலம் பார்க்க மாட்டேன், யமகண்டம் பார்க்க மாட்டேன், நல்ல நாள் பார்க்க மாட்டேன், கெட்ட நாள் பார்க்க மாட்டேன்.
அறிவின் அறிவே தெய்வம்.
என்கிட்ட என்ன இருக்கு?
அறிவே தெய்வமா.
அறிவு இருக்கு.
அறிவு இருக்கு. நான் எனக்கு எது நல்லது நல்லது இல்லைன்ற ஒரு யோசனையோட நான் வாழறேன். அதனால எனக்கு எது தேவையில்லைங்கிறான். எனக்கு தெய்வம் தேவையில்லைன்னு சொல்றான்.
கடவுள் தேவை.
சரி, இப்ப நாம இப்படி வரும் பாயிண்ட்டுக்குள்ள, தெய்வம் எனக்கு ஏன் காட்டப்பட்டது? அதுக்கு யாருன்னா ஆப்ட் பதில் சொல்லுங்க. அதுக்கு எது காரணமா இருக்கும்?
புரியாது அந்த மக்களுக்கு வந்து இது கடவுள், அறிவு தான் கடவுள் அப்படின்னு சொன்னா, நேச்சர் தான் கடவுள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அது புரிஞ்சிக்கிறக்கூடிய இது இல்லைன்றதுனால ஒரு கடவுள் வழிபாடுன்ற.
கடவுள்
எனக்கு தான் 6 அறிவு இருக்கு.
நீங்களே சொல்லிடுங்கம்மா.
எதுக்கு நம்ம
இதுதான் போதும்.
அதாவது அந்த ஆராய்ச்சிக்குள்ள போகணும், மூளை போய் தேடணும். எனக்கு ஏன் தெய்வத்தை காமிச்சாங்க?
தேடல்.
தெய்வம் இல்லைன்னா என்னால் வாழ முடியாதா? தெய்வத்தை காட்டுறதுக்கு உண்டான நோக்கம் என்னவா இருந்திருக்கும்? அது எல்லாத்தையும் தாண்டி மகரிஷி ஏன் அறிவை தெய்வம்னு சொன்னாரு அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கணும். சரிங்களா? இப்போ தெய்வம் இல்லாம என்னால வாழ முடியும்னா சக்சஸ்ஃபுல்லா வாழலாம். ஏன் தெய்வத்தோடவே என்னை பழக்கினாங்க அப்படின்னா மகரிஷி ரெண்டே விஷயம் தான் சொல்றாரு. நல்லா இன்னைக்கு குறிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு மேல எந்த காலத்தை கொண்டும் நீ பார்க்குற உருவமா இருக்கட்டும், கோயிலா இருக்கட்டும், குளமா இருக்கட்டும், மசூதியா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், எனி திங் எதுவா வேணா இருக்கட்டும், ஆனா அதுல எல்லாமே என்னடா இருக்குன்னா நம்ம சொல்ற இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் அது படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு மகரிஷி. என்ன தெரியுமா?
அச்சமூட்டியும் ஆசை காட்டியும் ரெண்டு விஷயத்துக்காகத்தான் உனக்கு கடவுள் படைக்கப்பட்டதுன்றார். கடவுள் ஏன் படைக்கப்பட்டது?
அச்சமூட்டி
ஆசை
அச்சமூட்டியும், உன்னை பயமுத்துறது, இல்லைன்னா ஆசை காட்டுறது. இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நீ கடவுளை கும்பிடுற.
ம். பயம்.
நீ இது பண்ணலைன்னா சாமி உனக்கு இதை கொடுத்துரும் அப்படின்னு சொல்றது, இல்லை நீ இதை பண்ணினா கட்டுக்கட்டா பணம்
கல்ல குத்திரும்.
பணம் கொட்டும்
கிடைக்கும்னு சொல்றது. ஒண்ணு பயமுறுத்துறது, இன்னொன்னு
இன்னொன்னு ஆசை காட்டுவது.
ஆசைகள்.
ஆசை காட்டுறது. இந்த ரெண்டு விஷயத்தை காட்டி உன்னை சரி செய்யறதுக்கு முயற்சி தான் பண்ணாங்களே தவிர, காலகாலத்துல என்ன பண்ணிட்டோம், சாரை விட்டுட்டு சக்கையை மட்டும் கெட்டியா புடிச்சுக்கிட்டோம்.
சக்கைய
புரியுதுங்களா? இன்னொன்னு, இது ரெண்டு கடவுள் எது எதுக்கு சொன்னாங்க? ஒண்ணு அச்சமுறுத்துனாங்க, இன்னொன்னு
இன்னொன்னு ஆசை காட்டுனாங்க.
ஆசை.
ஆசை காட்டி கடவுளை காண்பிச்சாங்க. இந்த கடவுளை ஏண்டா காண்பிச்சாங்க? எந்த நோக்கத்துக்கு கடவுள் காண்பிக்கப்பட்டதுன்னா, உன்னுள் இருக்கின்ற இயலாமையின் காரணத்தை மழுப்புவதற்கு காட்டப்பட்டது கடவுள் அப்படின்னு சொல்றாரு. உன்னால எது முடியலையோ அது உடனே என்ன சொல்லுவ?
முடியும்.
காரணம்
கடவுள், ஆமா
கடவுள் மேல கார்.
கடவுள்கிறான் பாத்துக்குவான், கடவுள் சொன்னா அவன் இருக்கிறான்.
பார்த்துக்குவோம்.
நீ யாரையோ வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிற, உன்னால அவனை பழி வாங்க முடியல, உடனே என்ன சொல்லுவ?
ஆ.
கடவுள் பார்த்துக்குவாரு.
கடவுள் பார்த்துக்கும். மேல இருக்கிறவன் பார்த்து.
கடவுள் பழி வாங்குவாரா?
மேல இருக்கிறவங்க பார்த்துருவான்.
உனக்கு பதில் உனக்கு பழி வாங்க உன் வேலையை பண்றதுதான் அவர் வேலையா?
அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அப்போ நல்ல அது அந்த இயலாமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
நாமளும் தான் நினைச்சிருக்கிறோம்.
என்னால எதுவுமே முடியல அப்படின்னா உடனே என்ன சொல்லுவோம்?
முடியல, கடவுள் மேல பழி போட்டுருவோம்.
கடவுள்.
பழி போட்டுருவோம். என் பையன் நல்லா படிக்கல, உடனே போய் என்ன சொல்லுவோம் கடவுள்கிட்ட? நான்
பழி
ம்.
உனக்கு விரதம் இருக்கிறேன், தயவு செஞ்சு என் பையனை
இருக்கு.
நல்லா
நல்லா படி.
படிக்க வச்சுடு.
படிக்க வை.
படிக்க வச்சு
நான் உனக்கு என்ன செய்யற, தயவு செஞ்சு எனக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சுடு. இன்ன இது செய்யற, என் வீட்டை எனக்கு வீடு கட்டி கொடுத்துரு, அப்படி ஏதோ ஒண்ணு சொல்றீங்கல்ல, இது எதனுடைய இயலாமை?
அறிவு
அறிவு
அறிவின் இயலாமையின் வெளிப்பாடு கடவுள்னு சொன்னார்.
இயலாமை.
இது it's extreme விளக்கம் மகரிஷி கொடுத்தது. இயலாமை மனுஷனோட அன்ஃபிட்னஸ்.
ம்.
அவன் ஃபிட்னஸ் கிடையாது. எதுல ஃபிட்னஸ் இல்ல?
அறிவு இல்லை.
அறிவில ஃபிட்னஸ் இல்லை அவனுக்கு.
ஃபிட்னஸ்.
அவனுக்கு அறிவில எங்கெல்லாம் அறிவு தோய்ந்து போதோ, அறிவு இல்லாம இருக்கோ, அறிவு மழுங்கி போதோ, அறிவை செயலாக்க முடியாமல் வாழ்கிறானோ, அந்த நேரத்துல எல்லாம் போய் யாரை புடிச்சுக்கிறான்?
கடவுளை
கடவுளை போய் புடிச்சுக்கிறான். அப்போ கடவுளுங்கிற ஒரு விஷயம் உனக்கு காட்டப்பட்டது எதுக்குடான்னா, உன்னோட வீக்னஸ அவன் கடவுளா மாத்தி சம்பாதிக்கிறான். என்ன சம்பாதிக்கிறான்? உன் வீக்னஸ்ல என்னென்ன சம்பாதிக்கிறான் அவன்?
பொங்கல்.
சொல்லுங்க.
பொங்கல் வைக்கிறது.
அதெல்லாம் போடுது.
விரதம் இருக்கிறது.
விரதம் இருக்கிறது, திருவிழா கொண்டாடுறது எல்லாமே மகரிஷியோட ஒரு ஹைலி வேதாத்திரியம் 14 பாயிண்ட் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
நடக்கிறது திருவிழா.
மகரிஷி முதல் எதுக்கு தேர் திருவிழா தவிர்த்தல்னு எழுதியிருப்பார். ஒரு திருவிழா நடக்குதுன்னா எத்தனாயிரம் பேர் கூடுவாங்க, எத்தனாயிரம் பேருக்கு வியாபாரம் நடக்கும், எத்தனாயிரம் பேரோட அந்த வாழ்க்கை தரம் மாறும் இல்லையா? எத்தனாயிரம் பேர் செலவு பண்றான், எத்தனாயிரம் பேர் சம்பாதிக்கிறான்.
சம்பாதிக்கணும்.
அங்க என்ன நடக்குது? பிக் டிரான்சாக்ஷன் நடக்குதா?
செல் ம்.
அப்போ அது எதனால நடக்குது?
திருவிழா திருவிழா பண்றதுனால
திருவிழா.
திருவிழா பக்கத்துக்கு எல்லாரும்
வியாபாரம் ஆகுது.
யாருக்கு?
வியாபாரம் பண்றவங்களுக்கு வியாபாரம் ஆகுது.
வியாபாரிக்கு வியாபாரிக்கு
போதுங்க.
அப்ப எனக்கு
நம்மளது செலவாகுது.
அம்மா, இவங்களும் வியாபாரிங்களாம போறாங்க.
செலவாகுது.
இது கொடுத்தா நான் இது தரேன், இது கொடுத்தா இது தரேன், இவங்களும் அந்த மைண்ட் செட்லயே போறாங்கம்மா.
அதாவது ஆக்சுவலி இதுதான் சொல்றாரு, நான் கொடுக்கவும் வேணாம், நீ வாங்கவும் வேணாம் இல்லையா? நீ யாரு, நான் நானா இருக்கேன். இப்போ அந்த அறிவை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் தேடி தேடி ஓடி ஓடி நிக்கிற, போய் போய் எப்ப பார்த்தாலும் இப்படி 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 போய் நிக்கிறது எதுக்கு நிக்கிறோம்? யாருன்னா சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி போய் ஆவுனா போகும்போது இப்படி இப்படி நான் ஒரு கோயில் பாக்குறேன் இப்படின்னா நீ சாமி கும்பிட்டேன்னு அது நம்புமா?
நம்மளுடைய ஒரு
பயம். ஆமா, பயத்துல ஒரு இது.
பயம்.
நான் இந்த வழியா போறேன், உனக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டா என்ன பத்திரமா வீடு எடுத்துன்னு போய் சேர்த்து.
வணக்கம்.
இல்ல அது நான் அவரை வணங்குறேன்னு அர்த்தமான நீ இப்படி இப்படி போட்டீங்கன்னா அவர் நினைச்சுக்கணும், நான் ஐயோ அந்த பொண்ணு என்னையே நினைச்சுப்பாரு அவரு.
நம்ம அப்படி நினைச்சுக்கோ
What is that mean? This is இப்படி இப்படின்னு என்ன?
சாமி கும்பிட்ட கணக்கு.
இல்ல, இது வேற.
யாரோ பண்ணாங்க, நம்மளும் அதை அப்படி பண்ணிட்டோம்.
பழக்கம்.
இல்ல, அப்படிதான் செய்யறோம்.
பவ்யமா சப்பல் கழட்டி விட்டு ரெண்டு காலை வச்சு இப்படி நின்னு இப்படி கும்பிட்டு இப்படி குட்டி என்னென்னமோ பண்றீங்கல்ல, அதெல்லாம் யாருக்கு? கடவுளுக்கா?
நம் நமக்கோசம்
நம்ம உடம்பு.
பயம்.
நம்ம
ஏன் திருப்திக்கு? நல்லா கவனிங்க. அது கடவுள் என்ன நினைக்கிறாருன்றதை பத்தி
நம்மளுக்கோசம்
ஆமா, நம்ம
எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் என்ன பண்ணிட்டேன், உன்னை கும்பிட்டுட்டேன்.
கும்பிட்டுட்டேன்,
நம்ம கடமை.
ஊர்ல எல்லாரும் பொங்கல் வைக்க சொன்னாங்க, நானும்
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 பொங்கல் வச்சுட்டேன்.
வச்சுட்டேன். கரெக்ட்.
மாவிளக்கு போட சொன்னாங்க, நான் கூட போட்டுட்டேன். கூழ் ஊத்த சொன்னாங்க, நான் கூட ஊத்திட்டேன். ஊத்தலைன்னா என்ன பண்ணிடுமா?
சாமி சாவனை கொடுத்துருவோம்.
கண்ணு குத்திடும்.
கொல்ல கொடுத்துருவோம். ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
அப்போ நல்ல கவனிங்க, இறைவன் எனக்காக படைக்கப்பட்டதா, நான் இறைவனை படைத்தேன்?
நான் இறைவனிடம் படைத்தேன். அப்படிதான் வரும்.
இறைவன் தான் நம்மள படைச்சாங்க. அவரோட நிலையை உணர்றதுக்காக தான் மனுஷங்களை படைச்சாங்க.
கேள்வி சொல்லி புரிஞ்சுக்கடா. இறைவன் எனக்காக படைக்கப்பட்டதா, இல்லை நான் இறைவனை படைத்தேன்?
நமக்காக படைக்கப்பட்டதுதான்.
நான் தான் இறைவனை படைத்தேன்.
நாம தான் இறைவனை படைச்சிட்டா.
நான் தான் இறைவனை படைத்தேன். கரெக்டு.
ஆமா, அப்படிதான் வரும்.
ஃபர்ஸ்ட்
அப்ப இறைவனை படைச்சது
நமக்காக இறைவனை
நான்
நம்ம தான்.
நாம தான். ஆனா நாமளே யார்கிட்ட போய் கேக்குறோம்?
இறைவனை
நமக்குள்ளே.
இறைவன் கிட்ட போய் கேக்குறோம் என்னன்னு.
எனக்கு இதை செய்யே.
இதெல்லாம் வேலை ஆகணும்.
அதை செய்.
நான் 10 ரூபாய் உண்டியில போடுறேன், எனக்கு 10 கோடி ரூபாய் சொத்து கொடுத்துடு அப்படின்னு கேட்டேன்.
போற இது முடிக்கணும்.
இது எந்த வகையில நியாயம்? சரி, எனக்கு இன்னொரு கேள்வியும் தெரியும். அவரோட வேலை என்ன, அதை சொல்லுங்க. இறைவனோட வேலை என்ன?
எல்லாருக்கும் நல்லது செய்வது.
எல்லாருக்கும் நல்லது செய்யற கடவுள், நீ ஒரு பொழுது இருந்தாதான் உனக்கு அப்படியே பசி வயிற்று புடுங்கும், எதிர்க்கு கம்ம கம்மன்னு வாசனை வந்து ஒரு பொழுது நீ இங்க துடிக்கிற, அது யாருக்கு விரதம் இருக்கிறது?
கடவுள்.
அவர் நல்லது பண்றவரா?
அவங்க அவங்க உடம்புக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு விருது வச்சுக்கிட்டு சாமியை பேசி
இந்த தீச்சட்டி எல்லாம் எடுத்துட்டு போறாங்க, கையில சுடு, நீங்க தொட்டு பாருங்க. சாதாரணமா அந்த கையில என்ன பண்ண முடியாது, அதை தொடவே முடியாது.
தூக்க முடியாது.
தீச்சட்டி கையிலையும் வச்சுன்னு தலையிலையும் வச்சுன்னு கீழே தீயிலையும் நடந்து போவோம். இறைவன் நம்மளை அப்படி கொடுமைப்படுத்த சொல்றாரா?
அதெல்லாம் விட தொங்கின்னு போறாங்களே இந்த லாரியில, அது ரொம்ப கொடுமை.
அந்த இந்த லாக் போட்டு அதெல்லாம் அவர் கடவுள் கேட்டாரா உன்னை?
அது ஒரு நம்பிக்கை.
நீ கொடுமையை அனுபவிச்சா உனக்கு நான் நல்லது பண்றேன்னு எந்த கடவுள் சொல்லுச்சு?
ஒரு பழக்கத்துல அப்படி போய்க்கிறாங்க ஜனங்க.
இதுதான் எவ்வளவு ஏற்படுத்திக்கிட்டேன்.
எந்த கடவுள் சொல்லுச்சு?
சொல்லல
இப்ப எங்க அம்மா சொன்னாங்க, அவர் நல்லதுதான் பண்ணுவாரு.
பழக்கத்திலே
இது நல்லது இல்லை. எது நல்லது இல்லை?
இந்த
நான் எனக்கு பசி கொடுமை அனுபவிக்கிறேன், இது விரதமா? அப்புறம் நல்ல ஒரு பெரிய ஆடா பார்த்து இவ்வளோ பெரிய கத்தி வச்சு வெட்டுறோம், அது துடிக்குது அந்த ஜீவன், நீ பலி கொடுத்தா நான் உன்னை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறது கடவுளா? அப்புறம் எப்படி?
நாம கேட்கல, நாமளா செய்யற தவறுகள் எல்லாம்
அவர் அதெல்லாம் சொல்ல நம்மளே தானே அதெல்லாம் செய்யறோம் செய்யறோம் செய்யறோம்னு
என் கேள்வி என்னன்னா, அவரோட வேலை என்ன அதை சொல்லுங்க. அவரோட வேலை என்ன?
படைத்தல் காத்தல் அழித்தல் தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்கம்மா கடவுள் இருக்காங்க.
பாக்குறது
நம்மளெல்லாம் இயக்குறது, இந்த உலகத்தை இயக்கின இருந்து கடவுள் தான் நமக்குள்ள இருந்து இயக்குறாரு. நாம அதை வந்து நல்ல விதமா பயன்படுத்தி நாம தான் அறிவுபூர்வமா சிந்திச்சு செய்யணும். இது செய்யலாமா வேணாவான்னு எல்லாமாவா அவர் இருக்கும்போது எல்லாமும் நாம சிந்திச்சு செயல்படணும். அதை விட்டுட்டு எல்லாமே நீதான் நீதான் சொல்லிட்டு போய் நிற்கிறது தான் நம்ம தான் தப்பு, கடவுள் தப்பு இல்லை.
சரி, இப்ப இந்த சரண்டர்ன்றாங்களே, அதனோட அர்த்தம் என்ன சொல்லுங்க?
கடவுளுக்கு சரணாகதி.
சரணாகதின்னு சொல்றாங்கல்ல, போற்றி போற்றின்னு எல்லாம் சிலர் சொல்றீங்கல்ல, படையெல்லாம் செஞ்சுட்டு போற்றி சொல்லுவோம், சரணாகதி, சாமியே சரணம் எல்லாம் சொல்றோம்ல. சரணம்னா என்ன? சரண்டர், நீ தான் என்னை வழி
சரண்
சரண்.
நடத்துற, சரண்டர் அப்படின்னு எல்லாம் விஷயம் சொல்லுவோம். இதுல என்ன மகிழ்ச்சிக்கு எந்த இடம் ஒத்து போகல, இதெல்லாம் அவர் மறுத்தார். ஒண்ணு, சாமி இல்லைன்னு சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த இடம் புரியுதா? தப்பா புரிஞ்சிக்க கூடாது. என்ன சொல்ல வந்தாரோ அதை யாரும் என்ன பண்ணிடாதீங்க, தவறா புரிஞ்சுக்காதீங்க.
அப்பா.
இறைவன் இல்லைன்னு சொல்லல அவரு, ஆனால் நீ நினைக்கிற மாதிரி இல்லைன்னு சொன்னார்.
இல்லைன்னு சொல்லல, இருக்கிறத
ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கா?
சரி.
வித்தியாசம் இருக்கா? நீ நினைச்சு கும்பிடுற கடவுள் வேற, அவர் சொல்ற கடவுள் வேற. அவர் என்னவா இருக்கு?
அவர் என்னவா இருப்பார்? அதுதான் எனக்கு சப்ஜெக்ட். அறிவே எப்படி அறிவு தெய்வமாக மாறும், எதை தெய்வமாக்கியது?
தெய்வம்.
ஆக்சுவலி இதில் நான் போர்டில் கை வச்சா ரொம்ப நேரம் இழுத்துருவேன், நான் அப்படியே வாயில சொல்லிடுறேன்.
இல்ல எழுதுங்க
ஏன்னா இன்னைக்கு டைம் இல்லை எனக்கு.
இது இருக்குதாம்மா?
ஸோ ஆக்சுவலி நான் ஓரலாக சொல்லிடுறேன், நான் இன்னொரு நாளைக்கு டீட்டெயிலாக வந்து அந்த லெசன் எடுப்பேன். அதாவது
இந்த மாதிரி லெசன் இனிமே காலையில எங்களுக்கு
நீங்கள் வந்துடுவீங்க, என்ன விட மாட்டாங்க.
அதுதான் சயின்ஸ்.
சரி, இப்போ நல்லா கவனிங்க. அறிவு எப்படி தெய்வமா மகரிஷிக்கு அதை எப்படி தெய்வமாக்குனார்? மற்ற எல்லா நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய மகான்கள்லாம் அறிவே தெய்வம். தாயுமானவர் நிறைய பாடல் எழுதியிருக்காரு, அறிவு தான் தெய்வம், அகத்ததை வெளியே எடுத்து காட்டின்னு நிறைய பாட்டெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை எப்படி டிஃபைன் பண்ணாருங்கிறது தான் மகரிஷியோட ஸ்பெஷல். நீ நினைக்கிற மாதிரி தெய்வம் இல்லைங்கிறத முதல்ல நம்மளுக்கு புரிய வச்சார் பார்த்தீங்களா? அங்கே நின்னார் மகரிஷி. அது முதல்ல நாம் தெளிவாக இருக்கணுமா இல்லையா? நான் இது நாள் வரைக்கும் வேற எதையோ தெய்வம்னு நினைச்சு கும்பிட்ட தெய்வம் உண்மையிலே அது தெய்வம் இல்லை.
தெய்வம்.
அந்த தெய்வம் எதுவாக இருக்குன்னு நமக்கு எடுத்து காட்டினார் பத்தியா? எடுத்து காட்டினது மட்டும் இல்லை, நீ தெய்வத்துக்கிட்ட என்னென்னலாம் கேட்டியோ, நீ எதெல்லாம் கேட்டா கிடைக்குமோ, எதெல்லாம் அவரால் செய்ய முடியும்னு நீ நினைச்சியோ, அதெல்லாம் இதுல நடக்கும். எதுல?
அறிவே தெய்வம்.
அதை வந்து ப்ரூஃப் பண்ணார் மகரிஷி. அதை என்ன பண்ணாரு? ப்ரூஃபும் பண்ணாரு. அதுதான் மகரிஷியோட சிறப்பு. நீ பூஜை ரூம்ல, இப்போ எங்க வீட்லயும் பூஜை ரூம் இருக்கான்னா இருக்கு. ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச விளக்கம் பின்னாடி என் குழந்தைக்கோ என்ன அடுத்து வரவங்களுக்கோ தெரியணுமா இல்லையா? எனக்கு கடவுள் நான் நினைச்ச மாதிரி பூஜை ரூம்ல இல்லைன்றது எனக்கும் தெரியும். நான் உடனே பூஜை ரூம்ல வைண்ட் அப் பண்ணிடலாமா? பண்ண முடியாது. ஏன்னா இப்போ எனக்கு எவ்வளோ வயசுல இந்த தெளிவு வந்துச்சு?
45.
50 வயசு. 50 வயசுல எனக்கு வந்த ஒரு தெளிவு என் பேரன் பேத்திக்கெல்லாம் எப்போ வரணும்?
20, 10, 15 வயசுல வந்துடும்.
வந்துடணும். நான் அதை அவங்களுக்கு பாஸ் பண்ணணும். எனக்கு கிடைச்ச அந்த அனுபவத்தை யாருக்கு நான் பாஸ் பண்ணணும்?
நம்மளோட சந்ததிக்காக
வரும் சந்ததி.
அந்த 10 வயசு வரைக்கும் அவங்களுக்கு எது தேவை?
பூஜை.
எது அதுக்குள்ள யார் இருக்கிறது? இப்ப நம்ம சொன்னோமே, அச்சமுட்டியும்
பயம்.
பயம்
ஆசை காட்டியும்.
ஆசை ஆசை காட்டி
உனக்கு நீ திருடி சாப்பிட்டா தப்பு, வடை சாமிக்குதான் அப்படின்னு சொன்னா அவன் நான் திரும்பும் போது என்ன எடுத்துடக்கூடாது?
உலகத்தில்
அது
எடுக்கக்கூடாது,
விட மாட்டான், எடுக்க
வடைய
எடுக்கக்கூடாது.
மாட்டாவா?
எடுக்கக்கூடாது, கூடாது.
பயம்.
அப்போ அவனுக்கு தெரியணும், சொன்ன சொல்லியும் திருடுவது தவறுங்கிறது யாருக்கு தெரியணும்?
அந்த குழந்தைக்கு தெரியணும்.
தெரியும்.
அது வரைக்கும் அவனுக்கு எது தேவைப்படுது? தெய்வம் தேவைப்படுது.
தேவை.
ஆனா அந்த ஸ்டேஜ்லயே நின்றுடாதீங்க. மகரிஷியோட வருத்தமே அதுதான். உங்களெல்லாம் சாமி கும்பிடுறது அவர் என்ன சொல்லல, வேண்டான்னு சொல்லல. விளக்கம் அறிந்து உணர்ந்து கொண்டு விளக்கம் எது தெய்வத்தை பத்தி விளங்கிக்கிட்டு கும்பிடுங்க. ஆனா அந்த ஸ்டேஜ்ல என்ன ஆயிடாதீங்க, நின்றுடாதீங்க.
அப்படியே
இன்னும் அதுக்கு நிறைய ஸ்டெப் இருக்கு. அந்த லெவல் வரைக்கும் நீங்க என்ன ஆகணும், உயர்ந்து போகணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தெய்வ அறிவே தெய்வங்கிற சப்ஜெக்டே நமக்கு கொடுக்குறாரு. இன்னொன்று சூப்பர், எப்படி அறிவு தெய்வம் ஆச்சு, 5 விஷயம் சொல்றாரு. அதாவது முதல் முதல்ல இது எப்படி அறிவு உருவாச்சு, நம்ம அன்னைக்கு சப்ஜெக்ட்ல பார்த்தோம் இல்லையா, இறைநிலை பிரபஞ்ச தன்மாற்றத்துல.
ம். ம்.
அதாவது அந்த இறை துகள் ட்விஸ்டாகி சுத்தும் போது தெரிச்சது இல்லையா, ரைட் சைடு தெரிச்சது பத்தியா, அந்த தெரிச்சதும் சுத்த ஆரம்பிக்கும் போதே செல்ஃப் சரௌண்டிங் ப்ரெஷர் ஃபோர்ஸும் தானா ட்விஸ்ட் ஆச்சு பாருங்க.
ம். ம்.
ரெண்டும் எங்கே இணைஞ்சிச்சோ அங்கே அறிவு வந்துச்சு உள்ள இன்டெப்த்.
ம். ம்.
அந்த அந்த டஸ்ட் பார்ட்டிகிள் இதெல்லாம் நீங்கள் அகத்தாய் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தான் தெரியும், சயின்ஸாக தெரியும்.
ம்.
அதனால நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் சின்ன சின்ன அங்கங்கே தொட்டுக்கிறேன். அங்கே உள்ளவே என்ன வந்துருச்சு, அறிவு வந்துருச்சு. எது அந்த விண்ணுக்குள்ளவே, சாரி, அந்த டஸ்ட் பார்ட்டிக்கலுக்குள்ளவே இறை இருந்துச்சு. அந்த டஸ்ட் பார்ட்டிக்கலுக்குள்ள இருந்த இறையே நல்லா கவனிங்க, அதுக்கு தகுந்த ஸ்பீடும் சூழ்நிலை சரௌண்டிங் ஃபோர்ஸுக்கு தகுந்த காந்தமும், இங்கிருந்து போன வெளி காந்தம் அங்கிருந்து வந்த ப்ரெஷர் ஃபோர்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து இயக்கக்கூடிய வான் காந்த அலை அங்கே உருவாச்சு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு தன்மை வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ அறிவுங்கிறது எங்க வந்து உற்பத்தி ஆச்சு?
வாழ்ந்து
இந்த முதல் துகள் டஸ்ட் பார்ட்டிக்கல் வந்துச்சு, அதுக்குள்ளவே என்ன இருந்துச்சா, ஒரு அறிவு இருந்துச்சு.
இருக்குது.
இன்னைக்கு நம்ம பாடி எடுத்துக்கோங்க, கோடான கோடி டஸ்ட் பார்ட்டிக்கல், அதை தாண்டி செல்களே கோடான கோடி செல்கள் இருக்கு நம்ம பாடிக்குள்ள.
நிறைய
அப்ப நம்மகிட்ட எவ்வளவு அறிவு இருக்கு, எவ்வளவு அறிவு இருக்கு நமக்கு,
கோடிக்கணக்கா இருக்கு.
எப்படி அதை பாருங்க, அதை டிஃபைன் பண்றார் மகரிஷி.
ம்.
நீ இவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்து நீ இன்னமும் என்னவாவே இருக்க,
அறிவில்லாதவ இருக்கு.
என்னவாவே இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் போய் இன்னொரு இடத்துல கை நீட்டுறோம், என்ன நல்லா வச்சுக்கோ, என்ன நல்லா பார்த்துக்கோ, நீ தாண்டா என்னை காப்பாற்றணும். யார்கிட்ட? பிள்ளைகிட்ட போய் கேட்கறது, நீ தாங்க என்னை காப்பாற்றணும். வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்கறது, சொந்தக்காரர்கிட்ட எல்லாம் போய் சொல்றது, என்னை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். என்னத்துக்கு அது? நான் எல்லாரோடும் ஒத்து போறது அவர் தவறு சொல்லலை. உன்னையே உன்னால என்ன பண்ணிக்க முடியும்?
ஆனா நீ எப்படி இருக்க எல்லாத்துக்கும்
சார்ந்து வாழும்.
யாரையும் டிபெண்ட் பண்ணி தான் வாழணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள உன்னால வந்துருச்சு. அப்ப நோய் வந்தா ஒருத்தர் தேவைப்படுது, உனக்கு ஒரு வேலை ஆகணும்னா ஒருத்தர் தேவைப்படுது, உன்னை நீ காப்பாத்திக்கணும்னா உனக்கு ஒருத்தர் தேவைப்படுது. அப்படின்னும் போது உன்னை நீ நிரூபிப்பதற்கு தேவையான அறிவு, அதுக்கு பேர் ஒப்பு உவமை கொள்கைன்னு சொல்ற. ஒப்பு ஒப்பு உவமை கொள்கை.
உவமை கொள்கை. ஒத்துக்கத்து.
நீயே உன்னுள் இருந்து உன்னை பார்க்கும் தகுதி. என்ன சொல்லுங்க?
நீயே உன்னுள் உன்னை பார்க்கும், உன்னையே பார்க்கும் தகுதி.
உன்னையே தகுதி. இந்த தகுதியை நீ என்னைக்கு வளர்த்துக்கிறியோ, நீ எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் மேன், அதுவும் நீ மனுஷனா பிறந்திருக்கிறது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது அதிர்வு கொள்கை. அதிர்வு கொள்கை எப்போ வந்து ஒரு அலை இயக்கம் வந்துச்சு இல்லையா? அதிர்வுன்னா என்ன அர்த்தம்? அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், இப்படி அலை அலையா வேவ்ஸ் மாதிரி, அதுதான் அதிர்வு, ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம். அந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ள இது மேலே இப்படி கீழே வந்தால் இது டவுன், இது மேலே இப்படி கீழே வந்தால் இது டவுன், இதுதானே ஃப்ரீக்வன்சி.
ம்.
உன்னுடைய அந்த அந்த தன்மை மாதிரி தான் நம்ம மனசும் இருக்குது. எப்படி மனம் ஒரு நேரத்தில் கீழே இருக்கும், மேலே போகும், திருப்பி டவுன் ஆகும், திருப்பியும் மேலே.
உண்மையில மேலே இருக்கும், ஆமா.
இதுதான் அதிர்வு, ஃப்ரீக்வன்சி. இந்த ஃப்ரீக்வன்சியை தான் மகரிஷி என்ன சொல்கிறாருன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் இன்பம் துன்பம், நன்மை தீமை, பணம் வறுமை, ரெண்டு இருக்கும்.
தீமை இல்லாமை.
ஒரு முகட்டுக்கு எத்தனை இருக்கும்?
ரெண்டு எதிர்.
ஒரு பொருளுக்கு ரெண்டு முகடு இருக்கும். ஒரு ஒரு நார்த் போல், ஒரு சவுத் போல். எப்படி ஒரு நார்த் போல் ஒரு சவுத் போல், ஒரு ஃப்ரீக்வன்சி இப்படி இப்படி போகுதோ, உன் வாழ்க்கையில அது இல்லாமல் இருக்க முடியுமா பாருங்க.
கண்டிப்பா முடியும்.
ம்.
10 சக்சஸ் ஒரு படம் தோத்து போச்சுன்னு வச்சுக்கோ. தோத்து போச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அது சக்சஸ் ஆனதுனால இது தோத்து போச்சுன்னு கண்டுபிடிக்கிறோம்.
சரி, 10 தோத்து போச்சு, 1 சக்சஸ் எப்படி கண்டுபிடிச்சிங்க இது சக்சஸ்ன்னு?
அது 10 தோத்து போச்சு, இது சக்சஸ் ஆகி.
எப்படி ரெண்டுத்தையும் எது டிஃப்ரென்ஷியேட் பண்ணுச்சு?
அதுல நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்ணிருக்கோம்
பண்ணுனது கரெக்ட்.
அப்படி இல்லை, அது
அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு
எது டிஃப்ரென்ஷியேட் பண்ண வச்சுது
நமக்கு எது ப்ராஃபிட் கொடுக்குது,
அறிவு.
ம்
ப்ராஃபிட் கொடுத்தது வெற்றி, ப்ராஃபிட் இல்லைன்னா லாஸு.
ம் ஒரு மொக்க படம் கூட நிறைய வெற்றி
அது அது
ஓகே.
கொடுக்கலாம்.
ம்
சக்ஸஸும் இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு வாரம் வந்து சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
எக்ஸாம்பிள், ஒரு வாரம் வரைக்கும் பேசல, 8வது நாள் பேசுறீங்க.
ம்
இந்த ஒரு வாரம் பேசாததுக்கு முன்னாடி ஒரு நாள் இருந்துச்சு இல்லையா, அந்த நாளும் இந்த 8வது நாளும் ஒரே மாதிரி இருக்குமா வேற மாதிரி இருக்குமா?
எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பேசணும். ஆ, வேற மாதிரி இருக்கும்.
வேற மாதிரி.
உங்களை டிஃப்ரெண்ட் காமிச்சது எது?
நடுவில் இருக்க அந்த 8 நாள்.
நடுவில் இருக்கு.
நடுவில் இருக்கிற
இப்போ புரியுதுங்களா? இதைத்தான் மகரிஷி என்ன சொல்றாரு, இந்த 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 அப்ஸும் இந்த டவுன்ஸும் வாழ்க்கையில நீ இந்த ரெண்டு தான் பார்க்க போற. ஒன்று, உன்னை நீ திரும்பி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அறிவு. உன்னை என்னென்னலாம் காட்டுது தெய்வம், எப்படி பார்க்குதுன்னு உன்னை என்ன பண்ணணும், முதல்ல
திரும்பி பார்க்கணும்.
உனக்குள் இருக்கின்ற அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், இன்பம் துன்பம், நன்மை தீமை, விருப்பு வெறுப்பு, பணம் வறுமை, நிறைய இருக்கு இல்லையா? இந்த இது இல்லாம உனக்கு வாழ இந்த ஃப்ரீக்குவன்சியை நில் பண்ண சொல்றாரு. இப்படி போகுது இல்லையா ஃப்ரீக்குவன்சியை, இது என்ன பண்ண சொல்றாரு? கோடா
ஒரே
இப்படி நீ வாழ கத்துக்கிட்டீங்கன்னா, இப்படி இப்படி நில், இதுதான் அந்த ஃப்ரீக்குவன்சி. நீ இப்படி இப்படி நில்ல வாழ கத்துக்கிட்டேன்னா, இப்ப நீ இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன பாரு, எதை பார்த்து என்ன பண்ண தேவையில்ல, பயப்பட தேவையில்லை, யாருடைய டிபெண்டிங்கும் எனக்கு தேவையில்லை, நானே என்னை நல்லா பார்த்துப்பேன், என் அறிவு தெளிவா இருக்கும், என் மனசு ரொம்ப தெளிவா இருக்கும், என்னை சுத்தி எல்லா மனுஷாளுக்கும் நான் உதவி பண்ணுவேன், யாருடைய உதவியும் எனக்கு தேவைப்படாது.
பயப்பட தேவையில்ல.
எனக்கு என்ன உனக்கு என்னென்னலாம் உதவி வேணுமோ யார் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்க? நான் கொடுக்க தயாரா இருப்பேன். That is the frequency. எங்க நிறைவு கொள்கை. இது பேர் என்னது?
நிறைவு கொள்கை.
இது இப்படி இருக்காது. தவம் பண்ணா இது ஈஸியா கிடைக்கும். மனசு இப்படி இப்படி போறது ஃப்ரீக்வன்சி, இப்படி போனா நில், நிறைவு கொள்கைன்னு சொல்றாங்க. பெண்டுலம் இது வந்து இப்படி போறது. இன்னொன்னு இப்படி போகும் பார்த்துருக்கீங்களா? என்னது இது? கடிகாரம். பெண்டுலம் பார்த்துருக்கீங்களா? எப்படி போகும் கடிகாரம்? பெண்டுலம் எப்படி போகும்? இப்படி போயிட்டு இப்படி வந்தா ஒரு நிமிஷமா, இல்ல இப்படி போய் திருப்பி அந்த இடத்துக்கே வந்தா ஒரு நிமிஷமா? இங்கிருந்து இங்க போனா ஒரு நிமிஷமா, இங்க போய் இங்க தொட்டுட்டு திருப்பி இங்க வந்தா ஒரு
திருப்பி வந்தாதான்.
போயிட்டு திருப்பி அங்க போய் நிக்கணும்.
இப்போ எனக்கு ஒரு ஆன்சர் கரெக்டா சொல்லுங்க.
தொடங்கின இடத்துக்கே மறுபடியும்
வந்தாதான் ஒரு நிமிஷம். இப்ப இங்கிருந்து இங்க போய் ஒரு இடத்துல நின்னுச்சுல்ல, இது என்னது? இது
அரை நிமிஷம்.
என்னது? ஏன் அங்க போய் நின்னுச்சு, அதுக்கு மேல ஏன் போக முடியல?
அது அந்த அளவுக்கு தான் அதுக்கு வந்து கொடுத்துருக்குறது.
அதை சொல்லிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க எல்லாம் ஞானி ஆயிடலாம். இந்த ஸ்பாட்ல ஞானி ஆயிடலாம். இந்த பாருங்க, இது கடிகாரம். பெண்டுலம் பார்த்துருக்கீங்களா? இப்படி ஆர்டர் பெண்டுலம் பார்த்துருக்கீங்களா? இது மேல அதனுடைய எட்ஜ், முள்ளு சென்டர். இங்கிருந்து இவ்வளோ லென்த்தில் அந்த பெண்டுலம் தொங்குது. இப்போ நான் அப்படி இப்படி பிடிச்சி இழுத்து விடுறேன். இந்த எண்டுக்கு போகும், இந்த எண்டுக்கு போகும், இந்த எண்டுக்கு போகும் இல்லையா? ரெண்டு எண்டுக்கு போய் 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 வரும். இங்கே போய் ஸ்டாப் ஆகி இங்கே மூவ் ஆகிறதுக்கு ஒரு ஃபோர்ஸ் வரணும். இங்கே நின்று இங்கிருந்து இங்கே மூவ் ஆகிறதுக்கு ஒரு ஃபோர்ஸ் வரணும்.
வேகம்.
அது தயாரிச்சோம்னா அந்த மாதிரி
நீளம்,
அந்த வேகம்,
வேகம் நீளம்.
அலை நீளம்.
அதனுடைய வேகம்.
வெரி குட்.
அது வரும் வேகம் நீளம்.
அதனுடைய நீளம் தான் அதனோட ஃபோர்ஸ்.
ம்.
இப்ப நீங்க இங்கிருந்து இவ்வளோண்டே விட்டுட்டு தொங்க விட்டீங்கன்னா இவ்வளவுதான் ஆடும்.
ஆமா.
நல்ல லென்த்தா விட்டுட்டு ஆட்டி விட்டு பாருங்க, நல்ல லென்த்தா ஆடும்.
நல்ல வேகம்.
அப்போ இந்த மனசோட அலை நீளம் மகரிஷி அங்கதான் நின்னாரு நம்ம கிட்ட. எல்லாமே சயின்ஸு. இப்படி வச்சுக்கிட்டு இப்படி போயிட்டு இங்க நிறுத்தி திருப்பி ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தாதான் இது என்ன பண்ணும், திருப்பி இங்க வரும்.
அந்த பக்கம் போயிடும்,
இங்கே அந்த இடத்துல,
இங்கிருந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தாதான் என்ன பண்ணும்,
மறுபடியும் போகும்.
இந்த இடத்துல வரும்.
இங்க வரும். இதை நீ புடிச்சிட்ட, நீ தான் உனக்கு ராஜா. அது எங்கடா வச்சிருக்காருன்னு கேட்டா, நீ தவம் பண்ற இல்லையா, உனக்கு என்ன வேணுங்கிறத உன்னோட அலை நீளம் ஃப்ரீக்குவன்சியில் குறைஞ்சி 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 டெல்டா ஸ்ட்ரென்த்துக்கு உன்னை கொண்டாந்து நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோ. இங்கே ஃபோர்ஸ் இங்கேயும் இங்கிருந்து இங்கேயும் இப்படி இப்படி தள்ளிச்சு பத்தியா, அந்த ஃபோர்ஸே இல்லாமல் அந்த நின்ன நுனி சுத்த ஆரம்பிச்சிடும்.
அதான்
That is the dust particle, delta waves. அறிவு அங்கே நின்று தெய்வமாயிடுச்சு.
ம்.
புரிஞ்சிச்சா?
ம்.
இப்போ நம்ம இந்த மனசு எப்படி இருக்குன்னு தெரியுதா? இங்கிருந்து இங்கே தள்ளுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, இங்கிருந்து இங்கிருந்து தள்ளுற யாரு? என்னை சுற்றி இருக்கிறவங்க தான். ஓடு, ஓ கார் வாங்கு, வீடு வாங்கு, ட்ரெஸ்ஸை எடு, நகையை போடு, இப்படி போ அப்படி போ, இப்படி இருந்தாதான் என்ன என்ன பண்ணுவாங்க, மதிப்பாங்கன்னு சொல்லி என்னை யார் யாரோ என்ன பண்றாங்க,
மதிப்பாங்க, ஃபோர்ஸ் பண்றாங்க, தள்ளி விடுறாங்க. அப்படி
அவங்க புஷ் பண்றாங்களோ, நான் 100 மடங்கு புஷ் ஆயிடுறேன். என்ன ஆகுது உடனே பெண்டுலம்
போயினே
முஷ்டார் மகரிஷி அங்க போய் புடிச்சிட்டாரு. எங்க உன்னை புஷ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு புள்ளி இருந்துச்சு இல்லையா, அந்த புள்ளிலேயே போய் மனசை நிறுத்தி அலை இயக்க ஃப்ரீக்குவன்சி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்படி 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 இருந்தது நில்லாக்குனாரா?
ஏன்
நில்லாக்குன்னு என்ன பண்ணிட்டார், ஒரு இடத்துல
ஒரே பாயிண்ட் ஒரே
புள்ளி வச்சு அந்த பாய்.
புள்ளி வச்சுட்டார்.
பாயிண்ட்.
நீ அங்க புள்ளி வச்சுட்டு அந்த இடத்துல சுத்திட்டேன்னு வச்சுக்கோ, that is the. நீ எப்பெல்லாம் ஆகினையில நின்று தவம் பண்றியோ உன் மனசை நீ பிடிச்சிட்டேன்னு அர்த்தம். நீ எப்பெல்லாம் ஃப்ரீக்குவன்சியை டவுன் பண்ணுறியோ உன் மனசுக்குள்ளே உன்னை நீயே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு அர்த்தம். நீ எப்பெல்லாம் உன் மனசை நீ பார்த்துட்டியோ உன் அறிவு உனக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சின்னு அர்த்தம். நீ எப்போ அறிவோட வேலை செய்கிறியோ அப்போ நீ தெய்வமாகறதுக்கு ரெடி ஆகிட்டேன்னு அர்த்தம்.
ம்.
புரிஞ்சிச்சா? ஸோ அறிவே தெய்வம் டாபிக் வேறு. இப்போதைக்கு நீங்கள் எல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற அன்பர்களாக இருக்கிறதுனால தவத்தை ரெகுலராக பண்ணுங்கள். நான் அடுத்த வாரம் வரும்போது முழுமையாக அறிவு எப்படி தெய்வமாக மாறும், நீ எப்படி தெய்வமாகலாம்ங்கிற டாபிக் பற்றி பேசலாம்.
ம்.
இந்த அதிர்வு கொள்கையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஒப்பு ஓமை கொள்கை, அதிர்வு கொள்கை, அப்புறம் இணைவு கொள்கை, பெண்டுலம் இணைவு கொள்கை.
ம்.
That stop, செயலுக்கேற்ற விளைவு அங்கேயே நிறுத்திக்கிறது.
ம். ம்.
அதற்கப்புறமா அதுவே நானாக மாறுறது.
ம். ம்.
இந்த நிகழ்வுகளை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு போக ஆரம்பிச்சிங்கன்னா தவம் சூப்பராக வரும். அப்போ தவம் வருதுன்னாவே என்ன குறையுதுன்னு அர்த்தம்?
என்ன குறையுது.
ஃப்ரீக்குவன்சி குறையுது.
குறையுது.
ஃப்ரீக்குவன்சி குறைஞ்சா என்ன ஆகும்? அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
குறையுது.
அறிவு வேலை செய்யுதுன்னா என்ன அர்த்தம்?
தெய்வ நிலை அடையுது.
தெய்வமாக ஆகிறதுக்கு உண்டான முயற்சிக்குள்ளே போயிட்டோன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அப்புறம் அடுத்த வாரம் தெய்வம் ஆயிடலாம்.
ம்.
வாழ்க்கை வளமுடன். டைம் ஆயிடுச்சு.
வாழ்க வளமுடன்.
நான் இன்னொரு ஜூமில் கலந்துக்கணும், அதனால தான் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டு சீக்கிரமாக முடிச்சிடுறேன். ஓகே, என்ன டவுட் இருந்தால் கேட்கலாம். வாழ்க்கை வளமுடன்.